அன்பான பக்தர்களே, இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான கதையைச் சொல்லப் போகிறேன். இந்த கதையை கேட்ட உடனேயே உங்கள் வாழ்க்கையில் சுகம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி மழையென பொழியும். இந்த கதை இதயத்தை தொடப்போகிறது, மனதை ஈர்க்கப் போகிறது. வாருங்கள், சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் உரையாடலுடன் கதையைத் தொடங்குவோம். ஒருமுறை சிவபெருமான் பார்வதி தேவியுடன் கைலாயத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது சிவன் கூறினார், தேவி, இந்த மூன்று விஷயங்களை எவரும் எப்போதுமே யாரிடமும் சொல்லக்கூடாது. இந்த மூன்று ரகசியங்களையும் மறைத்து வைக்கும் நபர் ஒருபோதும் ஏழையாக மாட்டார். அவர்கள் வாழ்க்கை சுகமாக அமையும். பார்வதி தேவி ஆவலுடனும் கண்களில் ஆர்வத்துடனும் கேட்டார், சுவாமி, அவை என்ன? அந்த மூன்று விஷயங்கள் தெரிந்தால் மனிதன் ஒருபோதும் துயரத்தில் மூழ்க மாட்டான் அல்லவா? சிவன் புன்னகையுடன் கூறினார், தேவி, நான் இன்று ஒரு சன்னியாசி வடிவத்தில் பூலோகம் சென்று இந்த மூன்று ரகசியங்களையும் ஒரு கதையின் மூலம் சொல்லப் போகிறேன். ஓ பக்தர்களே, இந்த கதையை கவனமாக இதயபூர்வமாக கேளுங்கள். நீங்கள் இந்த கதையை கேட்பதாக இருந்தால் முழுமையாக கேளுங்கள், பாதியிலேயே விட்டுச் செல்லாதீர்கள். ஏனெனில் இந்த புனிதமான கதையை முழுமையாக கேட்பவர்களுக்கு மனம் விரும்பிய பலன் கிடைக்கும். நீங்கள் சிவபக்தர்களாக இருந்தால் ஈசனின் கட்டளையை அவமதிக்காதீர்கள். சிவன் சன்னியாசி வடிவத்தில் பூமிக்கு வந்தார். இனி கதை தொடங்குகிறது. மாணிக்கம் மற்றும் மல்லிகாவின் கதை. பழங்காலத்தில் சோழ நாட்டில் ஒரு அழகான ஊரில் மாணிக்கம் என்ற செல்வந்தரான வியாபாரி இருந்தான். அவன் வீட்டில் எந்த குறைவும் இல்லை. காவேரி ஆற்றங்கரையில் இருந்த அந்த ஊர் மிகவும் பரபரப்பாகவும் செல்வச் செழிப்புடனும் இருந்தது. மாணிக்கத்தின் வியாபாரம் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது. அவரது மனைவி மல்லிகா மிகவும் எளிமையான குணம் கொண்டவள். அவள் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். மாணிக்கம் ஒவ்வொரு மாதமும் தன் மனைவிக்காக புதிய தங்க ஆபரணங்களையும் வண்ணமயமான சேலையையும் வாங்கி வருவான். அந்த பரிசுகளை பார்த்து மல்லிகா உள்ளம் பூரித்துப் போவாள். அவர்கள் வீடு எப்போதும் சிரிப்பொலியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்திருக்கும். மாணிக்கத்தின் வீட்டுத் தோட்டத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அது ஊரின் மையத்தில் கம்பீரமாக நின்றது. அந்த மரத்தடியில் ஒரு சன்னியாசி அமர்ந்து தியானம் செய்து வந்தார். அந்த சன்னியாசி பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் அவர் கண்களில் ஒரு தெய்வீக ஒளி இருந்தது. மாணிக்கம், மல்லிகா இருவருமே அந்த சன்னியாசியை மிகவும் மதித்தார்கள். அவருக்கு பணிவிடை செய்வதில் எந்தக் குறைவும் வராமல் பார்த்துக் கொண்டார்கள். அந்த சன்னியாசி பல வருடங்களாக அந்த மரத்தடியிலேயே தங்கியிருந்தார். மாணிக்கம் தினமும் அவருக்கு வீட்டில் சமைத்த சுவையான உணவை அனுப்புவான். சன்னியாசியும் அவர்கள் மீது மிகுந்த அன்பு காட்டினார். உண்மையில் அந்த சன்னியாசி சிவபெருமானே.
அவருக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் மாணிக்கம் மற்றும் மல்லிகாவின் சேவையில் மகிழ்ந்தார். ஆனால் மல்லிகாவின் குணம் கொஞ்சம் வெள்ளந்தியாக இருந்தது. வீட்டில் நடக்கும் சிறிய விஷயத்தை கூட வெளியாட்களிடம் சொல்லிவிடுவாள். அவளுக்கு எதையும் மறைக்கத் தெரியாது. அவள் மனம் அவ்வளவு தூய்மையானது. ஒருநாள் மல்லிகா தன் கணவனிடம், சுவாமி, உங்கள் வியாபாரம் எப்படி நடக்கிறது? இவ்வளவு சம்பாத்தியத்தை எப்படி சாதிக்கிறீர்கள்? எனக்குச் சொல்லுங்கள் என்று கேட்டாள். மாணிக்கம் மனைவியின் பேச்சைக் கேட்டு அவள் மீதிருந்த அன்பினால் எதையும் மறைக்காமல் அனைத்தையும் சொல்லிவிட்டான். அன்பே, நான் காவேரி ஆற்றங்கரையிலிருந்து தானியங்களை குறைந்த விலைக்கு வாங்கி இங்கே அதிக விலைக்கு விற்கிறேன். அப்படி நாம் லாபம் சம்பாதிக்கிறோம் என்றான். மாணிக்கத்தின் பேச்சைக் கேட்டு மல்லிகாவின் இதயம் மகிழ்ச்சியில் நிறைந்தது. அட, என் கணவர் எவ்வளவு புத்திசாலி என்று நினைத்தாள். இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிய வேண்டும் என்று அவள் மனதில் நினைத்தாள். அவள் ஊரில் உள்ள அனைவரிடமும், அண்டை வீட்டாரிடமும், நண்பர்களிடமும் இந்த விஷயத்தைச் சொல்லத் தொடங்கினாள். என் கணவர் காவேரி கரையிலிருந்து தானியம் வாங்கி இங்கே விற்று நிறைய பணம் சம்பாதிக்கிறார் என்று பெருமையாகச் சொன்னாள். அவளுக்கு அது கௌரவமாக தோன்றியது. ஆனால் இந்த சிறு செயல் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று அவளுக்குத் தெரியவில்லை. ஊரில் இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. மாணிக்கம் எப்படி பணம் சம்பாதிக்கிறான் என்று தெரிந்தவர்கள் எல்லோரும் அந்த தானிய வியாபாரத்தில் இறங்கினார்கள். முன்பு மாணிக்கம் குறைந்த விலைக்கு வாங்கிய தானியம் இப்போது அதிக விலைக்கு விற்கப்படத் தொடங்கியது. இதனால் மாணிக்கத்தின் வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக நொண்டியடிக்கத் தொடங்கியது. லாபம் குறைந்தது, செலவுகள் அதிகரித்தன. சில காலத்திலேயே மாணிக்கத்தின் செல்வம் கரைந்து போனது. அவன் வறுமையில் வீழ்ந்தான். அவன் இதயம் கனத்தது. அந்த வேதனையில் அவன் தனிமையில் தோட்டத்தில் உள்ள ஆலமரத்தடியில் அமர்ந்தான். ஒருநாள் மாணிக்கம் அந்த தோட்டத்தில் சோகமாக அமர்ந்திருக்க சன்னியாசி அங்கே வந்தார். மாணிக்கத்தின் முகத்தில் இருந்த கவலையை பார்த்து கருணையுடன் கேட்டார், மாணிக்கம், என்னாயிற்று? நீ ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? மாணிக்கம் தன் இதயத்து வேதனையை வெளிப்படுத்தினான். சுவாமி, என் வியாபாரம் நாசமாகிவிட்டது. ஊரில் உள்ள அனைவரும் நான் செய்யும் தானிய வியாபாரத்தில் இறங்கிவிட்டார்கள். முன்பு குறைந்த விலைக்கு கிடைத்த தானியம் இப்போது விலை அதிகமாகிவிட்டது. எனக்கு லாபம் வருவதில்லை. என் செல்வம் அனைத்தும் கரைந்துவிட்டது. சன்னியாசி மாணிக்கத்தின் பேச்சைக் கேட்டு அமைதியாக கேட்டார், மாணிக்கம், நீ இந்த வியாபார ரகசியத்தை யாரிடமாவது சொன்னாயா? மாணிக்கம் கொஞ்சம் யோசித்துச் சொன்னான், ஆம் சுவாமி, நான் என் மனைவி மல்லிகாவிடம் இந்த விஷயத்தைச் சொன்னேன். அவள் என்னை கேட்டபோது நான் அனைத்தையும் விவரித்துச் சொன்னேன். சன்னியாசி மனதிற்குள் சிரித்துக் கொண்டு மாணிக்கத்திடம் கூறினார், மாணிக்கம், நீ பெரிய தவறு செய்துவிட்டாய். சில ரகசியங்களை எவ்வளவு நெருக்கமானவர்களிடமும் சொல்லக்கூடாது. உனக்கு ஒரு கதை சொல்லி இந்த மூன்று விஷயங்களை ஏன் ரகசியமாக வைக்க வேண்டும் என்று விளக்குகிறேன். இந்த கதையைக் கேட்டு நீ உன் தவறைத் தெரிந்து கொள்ளு.
சன்னியாசி கதையைத் தொடங்கினார். கந்தனின் கதை. பல வருடங்களுக்கு முன்பு ஒரு ஊரில் கந்தன் என்ற ஏழை இருந்தான். அவன் வாழ்க்கை மிகவும் கஷ்டங்கள் நிறைந்ததாக இருந்தது. அவனுக்கு மனைவி வள்ளி மற்றும் இரண்டு சிறு குழந்தைகள் இருந்தனர். ஆனால் அவன் வீட்டில் சாப்பிட உணவு கூட சரியாக இருக்காது. ஒருவேளை மாலை சாப்பிட்டால் காலைக்கு எதுவும் இருக்காது. காலை சாப்பிட்டால் மாலை பட்டினியாக இருப்பார்கள். கந்தன் தினமும் கூலி வேலை செய்வான். ஆனால் அந்த பணம் வீட்டுச் செலவுக்கு போதுமானதாக இல்லை. ஒருநாள் வள்ளி கந்தனிடம், சுவாமி, இந்த வறுமை நம்மை வாட்டுகிறது. இது இன்னும் எத்தனை நாட்கள் தொடரும்? நான் வீட்டை எப்படியாவது பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் வெளியே சென்று பணம் சம்பாதியுங்கள். நம் குழந்தைகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்றாள். வள்ளியின் பேச்சைக் கேட்டு கந்தனின் இதயம் கனத்தது. அவன் தன் குழந்தைகளையும் மனைவியையும் பார்த்து கண்கலங்கினான். ஆனால் அவள் சொல்வது உண்மை என்று அவனுக்குத் தெரியும். அதனால் ஒருநாள் கந்தன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு பணம் சம்பாதிக்க ஊரை விட்டு புறப்பட்டான். கந்தன் காடுகள் மலைகளைத் தாண்டிக் கடந்தான். வெகு தூரம் பயணம் செய்து களைத்துப் போனான். ஒரு காட்டில் பெரிய வேப்பமரம் ஒன்று தென்பட்டது. அந்த மரத்தின் நிழல் குளிர்ந்ததாகவும் இதமாகவும் இருந்தது. கந்தன் அங்கே சிறிது நேரம் ஓய்வெடுக்க நினைத்தான். அவன் மரத்தடியில் படுத்துக்கொண்டு வானத்தில் உள்ள மேகங்களை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் ஒரு விசித்திரமான காட்சியைக் கண்டான். ஒரு பெரிய பாம்பு அந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டிருந்தது. கந்தன் ஆச்சரியத்துடன் அந்த பாம்பை கவனித்தான். அந்த மரத்தின் பொந்துகளில் கிளிகளும் இருந்தன. அதில் சிறிய கிளிக்குஞ்சுகளும் இருந்தன. பாம்பு அந்த கூட்டை நோக்கிச் செல்வதை பார்த்து சிறிய கிளிகள் பயத்தில் கத்தின. கந்தனின் மனதில் ஏதோ தட்டியது. இந்த பாம்பு அந்த சின்ன குஞ்சுகளை தின்னப் போகிறது. நான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் பாவம் சேரும் என்று நினைத்தான். அவன் உடனே எழுந்து மரத்தின் மீது ஏறினான். ஒரு கம்பால் அந்த பாம்பை அடித்துக் கொன்றான். பாம்பு கீழே விழுந்தது. கந்தன் மீண்டும் கீழே இறங்கி மரத்தடியில் படுத்துக் கொண்டான். கிளிகள் அவனை பார்த்து மனதில் மிகுந்த நன்றி உணர்வைக் கொண்டன. சற்று நேரத்தில் கிளிக்குஞ்சுகளின் பெற்றோர்கள் கூட்டுக்கு வந்தன. தங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து என்ன நடந்தது என்று கேட்டன. சிறிய கிளிகள் நடந்த அனைத்தையும் கூறின. இந்த மனிதர் நம்மை காப்பாற்றினார். ஒரு பெரிய பாம்பு எங்களை சாப்பிட வந்தது. ஆனால் இவர் அந்த பாம்பைக் கொன்று எங்களை காப்பாற்றினார் என்றன. கிளிகள் கந்தனிடம் வந்து பேசின. ஓ மனிதா, நீ எங்கள் குழந்தைகளை காப்பாற்றினாய். நீ யார்? எங்கே செல்கிறாய்? கந்தன் தன் கதையைச் சொன்னான். நான் ஒரு ஏழை. என் வீட்டில் சாப்பிட உணவு இல்லை. அதனால்தான் பணம் சம்பாதிக்க வெளியே வந்தேன். இந்த மரத்தடியில் ஓய்வெடுக்கும் போது இந்த காட்சியைக் கண்டேன். உங்கள் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று தோன்றியது என்றான். கிளிகள் கந்தனின் பேச்சைக் கேட்டு மிகவும் மகிழ்ந்தன. அவை கூறின, நீ எங்கள் குழந்தைகளை காப்பாற்றினாய். நாங்கள் உனக்கு உதவி செய்கிறோம். நாங்கள் தினமும் விலை மதிப்பற்ற முத்துக்களை உண்போம். இந்த முத்துக்கள் மனிதர்களுக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. நீ இந்த முத்துக்களை எடுத்துச் சென்று சந்தையில் விற்றுவிடு. நீ இங்கேயே இரு, எங்கள் குழந்தைகளை பாதுகாத்துக்கொள். நாங்கள் உனக்கு தினமும் முத்துக்களை தருகிறோம். கந்தன் இதைக் கேட்டு மகிழ்ச்சியில் திக்குமுக்காடினான்.
இங்கேயே இருந்தால் எனக்கு பணம் கிடைக்கும். இன்னுமேன் வெளியே செல்ல வேண்டும் என்று நினைத்தான். அவன் சில முத்துக்களை எடுத்துச் சென்று சந்தையில் விற்று வீட்டுக்குத் தேவையான பொருட்களை வாங்கினான். அந்த வேப்ப மரத்தடியில் ஒரு சிறிய குடிசை அமைத்துக் கொண்டு அங்கேயே தங்கினான். தினமும் கிளிக்குஞ்சுகளை பாதுகாப்பான். கிளிகள் காலையில் இரை தேடச் சென்று மாலையில் திரும்பும். தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதை பார்த்து கந்தனுக்கு நன்றியாக முத்துக்களை கொடுக்கும். இப்படியே இரண்டு மாதங்கள் கடந்தன. கிளிக்குஞ்சுகளும் பெரியவையாயின. கந்தனுக்கு தன் மனைவி, குழந்தைகளின் ஞாபகம் வந்தது. ஒருநாள் அவன் கிளிகளிடம், நான் என் வீட்டுக்குச் செல்ல விரும்புகிறேன். என் மனைவி, குழந்தைகள் எப்படி இருக்கிறார்களோ தெரியவில்லை என்றான். கிளிகள் அவன் பேச்சைக் கேட்டு, கந்தா, நீ உன் வீட்டுக்குச் செல். எங்கள் குழந்தைகள் இப்போது பாதுகாப்பாக இருக்கின்றன. உனக்கு எப்போதாவது எங்களை பார்க்க வேண்டும் என்று தோன்றினால் இந்த மரத்திற்கு வா என்றன. அவை கந்தனுக்கு ஒரு பை நிறைய முத்துக்களை கொடுத்தன. கந்தன் அந்த முத்துக்களுடன் வீடு வந்து சேர்ந்தான். வள்ளி அந்த முத்துக்களை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இவை எங்கிருந்து வந்தன என்று கேட்டாள். கந்தன் அனைத்தையும் விரிவாகச் சொன்னான். நான் இரண்டு மாதங்களாக கிளிகளுக்கு சேவை செய்தேன். அவை எனக்கு இந்த முத்துக்களை கொடுத்தன. இதை விற்றால் நாம் சுகமாக வாழலாம் என்றான். வள்ளியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவர்கள் அந்த முத்துக்களை விற்று புதிய வீடு கட்டினார்கள். குழந்தைகளுக்கு நல்ல துணிகள், உணவு வாங்கினார்கள். கந்தனின் வாழ்க்கை சுகமானது. ஆனால் ஒருநாள் அந்த ஊர் மன்னர் ராஜசிம்மனுக்கு ஒரு விசித்திரமான நோய் தாக்கியது. எத்தனையோ மருத்துவர்கள் வந்து பார்த்தனர். ஆனால் யாராலும் மன்னரை குணப்படுத்த முடியவில்லை. ஒரு மருத்துவர் கூறினார், மகாராஜா, கிளிக்குஞ்சு இறைச்சி சாப்பிட்டால் உங்கள் நோய் குணமாகும். இதைக் கேட்ட மன்னர் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். யாராவது கிளிக்குஞ்சை கொண்டு வந்தால் அவர்களுக்கு தங்கக் காசுகள் பரிசாக கிடைக்கும். இந்தச் செய்தி ஊர் முழுவதும் பரவியது. அனைவரும் கிளிகளுக்காக தேடத் தொடங்கினார்கள். ஒருநாள் வள்ளி அண்டை வீட்டு பெண்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது மன்னரின் உத்தரவு பற்றிய பேச்சு வந்தது. ஒரு பெண்மணி, கிளிக்குஞ்சு கொண்டு வருவது அவ்வளவு சுலபமல்ல என்றாள். வள்ளி அந்த பேச்சைக் கேட்டு கர்வத்துடன், அட, அது என்ன பெரிய விஷயம்? என் கணவர் இரண்டு மாதங்கள் கிளிகளுக்கு சேவை செய்தார். அவருக்கு கிளிக்குஞ்சுகளை கொண்டு வருவது மிகச்சிறிய விஷயம் என்றாள். அவள் அப்படி சொன்னவுடனேயே அந்தச் செய்தி ஊர் முழுக்க தெரிந்துவிட்டது. இந்த விஷயம் மன்னர் ராஜசிம்மன் காதுக்கு எட்டியது. அவர் தன் வீரர்களை அழைத்து, கந்தனை பிடித்து வாருங்கள், அவனை என் முன் கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டார். வீரர்கள் கந்தனை மன்னரிடம் இழுத்துச் சென்றனர். மன்னர் கூறினார், கந்தா, நீ கிளிகளுக்கு சேவை செய்தாய் என்று கேள்விப்பட்டேன். நீ எனக்கு ஒரு கிளிக்குஞ்சை கொண்டு வா, உனக்கு கேட்ட வரம் தருகிறேன். கந்தன் இதை கேட்டு பயந்தான். மகாராஜா, நான் அவற்றின் உயிரைக் காப்பாற்றினேன். அவற்றை எப்படி கொண்டு வந்து தருவேன்? தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்றான். மன்னர் கோபத்துடன் கத்தினார், நீ என் உத்தரவை மீறினால் உன் மனைவியையும் குழந்தைகளையும் கொன்றுவிடுவேன். கந்தனின் இதயம் உடைந்தது. அவன் வீட்டுக்கு வந்து வள்ளியை திட்டினான். நீ இந்த விஷயத்தை ஏன் வெளியே சொன்னாய்? நீ செய்த இந்த தவறு நம்மை அழிக்கப் போகிறது என்றான். வள்ளி கண்கலங்கினாள். சுவாமி, எனக்குத் தெரியாது. ஆனால் இப்போது நாம் என்ன செய்வது என்றாள். கந்தன் வேதனையுடன் அந்த வேப்ப மரத்தடிக்குச் சென்றான். கிளிகள் அவனை பார்த்து மகிழ்ந்தன.
ஆனால் கந்தனின் முகத்தில் இருந்த சோகத்தை பார்த்து, கந்தா, என்னாயிற்று என்று கேட்டன. கந்தன் தன் வேதனையைச் சொன்னான். கிளிகள் அவன் பேச்சைக் கேட்டு, கவலைப்படாதே, எங்கள் பிள்ளைகளில் ஒன்று உன்னுடன் வரும் என்றன. ஒரு சிறிய கிளி முன்வந்தது. நீ எங்களைக் காப்பாற்றினாய். இப்போது உனக்கு உதவி செய்வது எங்கள் கடமை. கந்தன் அந்த கிளியை எடுத்துச் சென்று மன்னரிடம் கொடுத்தான். மன்னர் அந்த கிளியை ஒரு கூண்டில் அடைத்தார். நாளை காலை இதன் இறைச்சியை சாப்பிடுவேன் என்றார். மன்னருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் வெற்றிவேல். இளவரசன் வெற்றிவேலுக்கு பறவைகள், விலங்குகள் என்றால் கொள்ளை பிரியம். அவன் அந்த கிளியை கூண்டில் பார்த்து தன் நண்பர்களிடம், இந்த கிளி எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதை ஏன் கூண்டில் அடைத்து வைத்திருக்கிறார்கள்? இதை விடுவித்து விடுவோம் என்றான். அவன் கூண்டை திறந்தான். கிளி வானத்தில் பறந்து சென்றது. இந்த விஷயம் மன்னருக்கு தெரிந்தது. அவர் கோபத்துடன் வெற்றிவேலை திட்டினார். நீ என் உயிரை பணயம் வைத்து விட்டாய். இனி நீ இந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடாது என்று ஊரை விட்டு துரத்தினார். வெற்றிவேல் வருத்தத்துடன் ஊரை விட்டு காட்டுக்குச் சென்றான். இதற்கிடையில் அந்த கிளி தன் பெற்றோரிடம் சென்று சேர்ந்தது. அது நடந்த அனைத்தையும் சொன்னது. கிளிகள், வெற்றிவேல் உன்னை காப்பாற்றினான். இப்போது நாம் அவனை காப்பாற்ற வேண்டும் என்றன. கிளி வெற்றிவேலை தேடிச் சென்றது. வெற்றிவேல் அதை பார்த்து அடையாளம் கண்டு கொண்டான். நீ என் நண்பன் என்றான். கிளி, நீ என்னை காப்பாற்றினாய், இப்போது நான் உன்னுடன் இருப்பேன் என்றது. வெற்றிவேலின் மனதில் சிறு மகிழ்ச்சி துளிர்த்தது. அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு புதிய ஊருக்குச் சென்றார்கள். அங்கே ஒரு அழகான தோட்டத்திற்குச் சென்றனர். அந்தத் தோட்டத்தில் அந்த ஊர் மன்னரின் மகள் கயல்விழி தினமும் தன் தோழிகளுடன் விளையாடுவாள். ஒருநாள் கயல்விழி தோட்டத்திற்கு வந்தாள். வெற்றிவேல் அவள் அழகை பார்த்து மயங்கினான். அவன் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். கிளி கயல்விழியிடம் சென்றது. கயல்விழி அந்த கிளியை பார்த்து மயங்கினாள். அவள் அதை பிடிக்க முயன்றாள். ஆனால் கிளி பறந்துவிட்டது. வெற்றிவேல் கயல்விழியின் அழகில் முழுமையாக கவரப்பட்டான். அவன் கிளியிடம், எனக்கு அவளிடம் பேச வேண்டும், தயவு செய்து உதவி செய் என்றான். கிளி வெற்றிவேலின் கைக்குட்டையை எடுத்துச் சென்று கயல்விழியின் அறையில் வைத்தது. பதிலுக்கு அவள் சேலையை எடுத்து வந்தது. காலையில் கயல்விழி அந்த ருமாலை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். தன் அறையில் இரவில் யாரோ வந்திருக்கிறார்கள் என்று புரிந்தது. அவள் வீரர்களை அழைத்து பலத்த காவலில் இருக்குமாறு கூறினாள். மறுநாள் கிளி மீண்டும் வந்து வெற்றிவேல் எழுதிய ஒரு கடிதத்தை கயல்விழியின் அறையில் வைத்தது. அந்தக் கடிதத்தில், கயல்விழி, உன்னை பார்த்ததிலிருந்து என் மனம் உன்னுடையது ஆகிவிட்டது. உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ தோட்டத்திற்கு வந்தால் உன்னை சந்திப்பேன் என்று இருந்தது. கயல்விழி அந்தக் கடிதத்தை படித்து தோட்டத்திற்குச் சென்றாள். அங்கே கிளி மட்டுமே தென்பட்டது. கிளி கூறியது, கயல்விழி, நீ சந்திக்க விரும்பும் நபரை நான் காட்டுகிறேன். ஆனால் நீ அவரை சிறைப்பிடிக்க மாட்டேன் என்று வாக்குக் கொடு. கயல்விழி வாக்குக் கொடுத்தாள். அப்போது கிளி வெற்றிவேலை அழைத்தது. வெற்றிவேல் கயல்விழியையை பார்த்தான். அவள் அவனை பார்த்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் காதலில் மூழ்கினர். வெற்றிவேல் தன் கதையைச் சொன்னான். கயல்விழிக்கு அவன் மீது அனுதாபம் ஏற்பட்டது.
அவர்கள் தினமும் தோட்டத்தில் சந்தித்து வந்தார்கள். ஒருநாள் கயல்விழி, வெற்றிவேல், என் தந்தை நம் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். நாம் இந்த ஊரை விட்டுச் சென்று விடுவோம் என்றாள். அவர்கள் இரவில் குதிரையில் ஏறி ஊரை விட்டுச் சென்றார்கள். வெகுதூரம் சென்று ஒரு காட்டில் குடிசை அமைத்து திருமணம் செய்து கொண்டார்கள். கிளியும் அவர்களுடனே இருந்தது. அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகச் சென்றது. ஆனால் ஒருநாள் அவர்கள் குடிசையில் எதிர்பாராத விதமாக தீப்பிடித்தது. அந்த தீயை அணைக்கும் முயற்சியில் கிளியின் ஒரு இறக்கை சேதமடைந்தது. அது வெற்றிவேலிடம், நீ இப்போது உன் வீட்டுக்குச் செல். உன் தந்தையின் கோபம் குறைந்திருக்கும். என் இறக்கை குணமானதும் நான் உன்னை சந்திக்கிறேன் என்றது. வெற்றிவேலும் கயல்விழியும் ஊருக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் ஒரு நதிக்கரைக்கு வந்தார்கள். அங்கே ஒரு ஓடக்காரன் ஓடம் ஓட்டிக் கொண்டிருந்தான். அவர்கள் ஓடத்தில் ஏறினார்கள். ஓடம் நள்ளிரவில் நதியின் நடுவே செல்லும்போது ஒரு எலி ஓடத்தின் மீது ஏறியது. ஓடக்காரன் அதை தண்ணீரில் தள்ளிவிடப் பார்த்தான். வெற்றிவேல், இந்த ஏழை எலியை ஏன் துன்புறுத்துகிறாய்? இதுவும் வரட்டும் என்றான். ஓடக்காரன் வெற்றிவேல் பேச்சைக் கேட்டு எலியை அனுமதித்தான். ஆனால் அந்த எலி ஓடத்தை கடித்து ஒரு துளையிட்டது. தண்ணீர் உள்ளே வரத் தொடங்கியது. ஓடம் மூழ்கியது. வெற்றிவேலும் கயல்விழியும் நீரில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். வெற்றிவேல் ஒரு கரைக்கும் கயல்விழி மற்றொரு கரைக்கும் சேர்ந்தார்கள். கயல்விழியை ஒரு தோட்டக்காரன் பார்த்து ராஜாவிடம் அழைத்துச் சென்றான். ராஜா கயல்விழியின் அழகில் மயங்கினான். அவளை தன் ராணியாக்கிக் கொள்ள விரும்பினான். கயல்விழி புத்திசாலித்தனமாக, சில நாட்கள் பொறுத்திருங்கள் என்றாள். அவள் ராஜாவின் விருந்தினராக அரண்மனையில் தங்கினாள். இதற்கிடையில் வெற்றிவேல் அந்த ஊரில் கயல்விழி இருப்பதை தெரிந்து கொண்டான். அவன் அவளிடம் சென்றான். கயல்விழி அவனை பார்த்து கண்கலங்கினாள். சுவாமி, நீங்கள் இங்கேயே இருங்கள். நான் ராஜாவுக்கு சேவைகள் செய்கிறேன். சரியான நேரம் வரும்போது நாம் இங்கிருந்து செல்வோம் என்றாள். வெற்றிவேல் ராஜாவின் சேவகனாக சேர்ந்தான். ஒருநாள் அந்த கிளி இப்போது அதன் இறக்கை குணமாகி கயல்விழியிடம் வந்தது. கயல்விழியும் வெற்றிவேலும் தங்கள் கதையைச் சொன்னார்கள். கிளி, இன்று இரவு ராஜாவின் வீரர்கள் தூங்குவார்கள். அப்போது நீங்கள் இந்த ராஜ்யத்தை விட்டுச் சென்று விடுங்கள் என்றது. அப்படியே நடந்தது. இரவில் வீரர்கள் தூக்கத்தில் ஆழ்ந்தபோது வெற்றிவேலும் கயல்விழியும் ராஜ்யத்தை விட்டு வெளியேறி வெற்றிவேலின் தந்தை ராஜ்யத்திற்குச் சென்றார்கள். வெற்றிவேல் தன் மனைவியுடன் தந்தையிடம் சென்றான். மன்னர் ராஜசிம்மன் தன் மகனையும் மருமகளையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அவர் தன் தவறை உணர்ந்தார். நீ அந்த கிளியை காப்பாற்றினாய், அந்த கிளி உன்னை காப்பாற்றியது என்றார். மன்னர் அன்று முதல் ராஜ்யத்தில் பறவைகளையும் விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். சன்னியாசி மாணிக்கத்திடம் கூறினார், மாணிக்கம், இந்த கதை உனக்கு ஒரு பாடம். சில ரகசியங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. நீ உன் மனைவியிடம் உன் வியாபார ரகசியத்தைச் சொன்னாய், அது உன் அழிவுக்குக் காரணமானது.
இனிமேல் இந்த மூன்று விஷயங்களை நினைவில் கொள். உன் சம்பாத்திய ரகசியத்தை, வருமானத்தை யாரிடமும் சொல்லாதே. வீட்டுச் சண்டைகள் மற்றும் காதல் தாம்பத்திய விஷயங்களை வெளியாட்களிடம் சொல்லாதே. உன் பலவீனங்களை, வீக்னஸ், யார் முன்னிலையிலும் வெளிப்படுத்தாதே. இப்படிச் செய்தால் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஓ பக்தர்களே, மாணிக்கம் இந்த கதையை கேட்டு தன் தவறை உணர்ந்தான். அவன் மல்லிகாவிடம் பேசி, இனிமேல் வீட்டு ரகசியங்களை வெளியே சொல்ல வேண்டாம் என்று கூறினான். இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடம். வாழ்க்கையில் சில விஷயங்களை ரகசியமாக வைத்தால் நம் செல்வம், சுகம், அமைதி காக்கப்படும். இந்த கதை நம்முள் ஒரு புதிய சிந்தனையையும் வாழ்க்கை விழுமியங்களையும் நிரப்புகிறது. சிவபெருமானின் ஆசியுடன் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் கமெண்டில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மேலும் பல அற்புதமான கதைகளைச் சொல்லும் சக்தியை தருகிறது. சிவனின் அருள் உங்கள் அனைவர் மீதும் இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமசிவாய.